மேசராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான மாதம் இது. எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் உரிய முயற்சிகள், வெற்றிகள், உங்களுடைய அணுகுமுறைகள் யாவும் ஆதாயம் தரும். முதலீடு, எதிர்பார்ப்பு, படிப்பு, பயணம், பாரின் தொடர்பு பயனுடையதே. மற்றும் உங்கள் ஜீவனம் எதுவாக இருந்த போதிலும் அரசியல், கலை, ஆன்மீகம், வியாபாரம், உபகரணம், விதைகள், உரம், உணவு, டூல்ஸ், தகவல் இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இம்மாதம் முன்னேற்றங்களே. அத்துடன் இந்த மாதத்தில் இரண்டு, மூன்று, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தொம்போது, முப்பது குறிப்பிட்ட தேதிகளில் அதிர்ஷ்டமும் முயற்சியும் காரியங்களும் கைகூடும். குறிப்பிடப்படாத தேதிகளில் கவனமும் பாதுகாப்பும் பரிகாரமும் தேவை. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விக்னேஸ்வரரை வழிபடவும். எழுத்து யு ஏ. திசைகள் வடகிழக்கு. பரிகாரம் அன்னதானம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாரியம்மனை வழிபடவும். எழுத்து பி எஸ். திசைகள் தென்கிழக்கு. பரிகாரம் புஷ்பம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஐயனார் தேவியை வழிபடவும். எழுத்து கே டி. திசைகள் கிழக்கு. பரிகாரம் மாலை. ரிஷபராசி அன்பர்களே, முக்கிய கிரகங்களுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கு. பெண்களை இணைத்து ஆண்கள் செய்யும் எந்த காரிய முயற்சிகளும் ஏற்றமே. மற்றும் புத்திரம்சங்கள், பெரியவர்களுடைய ஆசி, சில நவீன வழிமுறைகளை தொழிலில் கொண்டு வருவது, இதெல்லாம் நீங்கள் நினைத்தபடி சில காரிய முயற்சிகளை கைக்கொள்ள நேரும். சில பெருங்கொண்ட கடன்கள், சில லீசிங்கில் இருக்கக்கூடியவற்றை திருப்பக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். எந்த ஒரு நிலையிலும் பிற நாடு மொழி இனத்தவரால் அதிகதொரு பிரயோஜனங்கள் இருக்கும். உங்கள் ஜீவனத்தில் கடல்வழி, உணவு, நீர், கல்வி, காப்பகம், ரெவென்யூ, கான்ட்ராக்ட் தொழில்களால் லாபமே. இந்த மாதம் நான்கு, ஐந்து, ஆறு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, முப்பத்தொன்று குறிப்பிட்ட தேதிகளிலெல்லாம் மேலே சொன்ன நற்காரிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய காரிய முயற்சிகளும் கைகூடும் தேதிகளாகும். இதில் சொல்லப்படாத தேதிகளில் கவனமும் பாதுகாப்பும் பரிகாரமும் தேவை. கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு குரு தட்சாமூர்த்தியை வழிபடுவதும், டபிள்யூ என் எழுத்தும், திசை கிழக்கும், பரிகாரம் கடலை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ருக்மணி கிருஷ்ணர் வழிபாடு, எழுத்து ஹெச் ஓ, திசைகள் வடமேற்கு, பரிகாரம் இனிப்பு. மிருகாசீசன் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகன், எழுத்து இசர்த் ஜே, திசைகள் தெற்கு, பரிகாரம் கதம்பச்சாதம்.
மிதுன ராசி அன்பர்களே, யோக கிரகங்கள் எல்லாம் நட்பு ஆட்சி வீட்டில் அதிர்ஷ்ட மலையே. உங்கள் செயல், எழுத்து, பேச்சு, அணுகுமுறை, ஆள்பலம், அதிகாரம் எல்லாம் தூள் கிளப்பும். விட்டு போனது எதுவும் வந்து சேரும். விருந்தினர்களுடைய வருகையும் இருக்கின்றது. விட்டு போன உறவுகள் தொடர்கின்றன. தம்பதிகளுடைய சந்தோஷம், பிள்ளை பாக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த நிலையிலும் நீங்கள் பேசப்படக்கூடியவராக இந்த மாதம் இருக்கிறீர்கள். குறிப்பாக நூதனம், நீர், உணவு, கால்நடை, டூல்ஸ், ஜுவல்லரி, ஜவுளி, மொபைல், எரிபொருள், பாதுகாப்பு, ரசாயனம், எந்திரம், இதன் ஜீவனம் எல்லாம் ஆதாயமே. இந்த மாதத்தில் ஒன்று, ஏழு, எட்டு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தேழு, இருபத்தெட்டு இத்தேதிகள் எல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் முயற்சியும் காரியமும் கைகூடும். குறிப்பிடாத தேதிகளில் கவனமும் பாதுகாப்பும் பரிகாரமும் தேவை. மிருகாசீரிசம் மூணு நாலு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் பைரவர். எழுத்து பி என். திசைகள் தென்கிழக்கு. பரிகாரம் பருப்பு ஐட்டம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் துர்க்கை. எழுத்து எஃப் ஹெச். திசைகள் தென்மேற்கு. பரிகாரம் பால் வஸ்துக்கள். புனர்பூச ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் ராமபிரான். எழுத்து இ வி. திசைகள் வடகிழக்கு. பரிகாரம் நெய் பொருட்கள். கடகராசி அன்பர்களே, அனுகூல கிரகம் பகை பாதகத்தில். ஆரோக்கியம், எதிரி, கடன், ஒப்பந்தம், குடும்பத்தில் தன் பிள்ளைகளுடைய விஷயம் இதிலெல்லாம் மிகவும் கவனமும் மற்றும் நல்லதொரு அணுகுமுறையும் தேவை. யாரையும் எதிர்த்து கொள்ளாதீர்கள். உங்களுடைய பொறுப்புகள் நீங்கள் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். அது மட்டுமல்ல, உங்கள் உடைமைகளையும் வீடு, வியாபார ஸ்தலம் இவற்றில் செக்யூரிட்டிகளும் தேவை. அத்துடன் எந்த ஒரு ஒப்பந்தங்களிலும் பார்த்து கையெழுத்திடுவது நல்லதே. எந்திரம், ஆயில், நெருப்பு, மருத்துவம், எலக்ட்ரானிக்ஸ், நீர், கால்நடைகள் இதில் மிகவும் பாதுகாப்பாக இருக்கவும். பக்தி, பாராயணம், வழிபாடு இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் ஏற்றதே. அத்துடன் இந்த மாதத்தில் இரண்டு, மூன்று, ஒன்பது, பத்து, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தொம்போது, முப்பது குறிப்பிட்ட தேதிகளில் அதிர்ஷ்டம், முயற்சி, காரியங்கள் யாவும் கைகூடும். மேலே சொன்ன கெடுபலன்கள் உங்களை ஒன்றும் செய்துவிடாது. அத்துடன் குறிப்பிடப்படாத தேதிகளில் கவனமும் பரிகாரமும் பாதுகாப்பும் தேவை. புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் விஷ்ணு லட்சுமி. எழுத்து பி டி. திசைகள் வடகிழக்கு. பரிகாரம் பானக்கம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தெய்வம். எழுத்துக்கள் பி ஹெச். திசைகள் மேற்கு. பரிகாரம் தயிர் சாதம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரம்மா சரஸ்வதி. எழுத்து ஏ கியூ. திசைகள் தெற்கு. பரிகாரம் கல்வி உதவி.
சிம்ம ராசி அன்பர்களே, விஷ்ணு லட்சுமி ஸ்தானத்தில் முக்கிய கிரகங்களுடைய சஞ்சாரம் ஆரோக்கியம், ஆள்பலம், பொது வாழ்க்கை, புகழ், பொறுப்பு, எடுத்த காரியத்தை விடாமல் முடிப்பீர்கள். சமயோஜிதம் அதிகம் இருக்கும். சுப அம்சம், பேரன் பேத்திகளுடைய அம்சம், நெருப்பு, ஆயில், பாத்திரம், லக்ஸுரி, பூமி, ஸ்டுடியோ, அரசியல், கலை, விளையாட்டு, விமானம், பழுது நீக்கும் தொழில்கள் இந்த ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு சற்று ஏற்றமே. அத்துடன் இந்த மாதத்தில் நான்கு, ஐந்து, ஆறு, பதினொன்று, பன்னெண்டு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, முப்பத்தொன்று இந்த தேதிகளிலெல்லாம் அதிர்ஷ்டமும் முயற்சியும் காரியமும் கைகூட பெறுவீர்கள். குறிப்பிடப்படாத தேதிகளில் கவனமும் பாதுகாப்பும் பரிகாரமும் தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் வழிபடலாம். எழுத்து என் எல். திசைகள் வடமேற்கு. பரிகாரம் கோமேதகம். பூரம் பனிரெண்டு ஆழ்வார்கள். எழுத்து எஸ் ஏ. திசைகள் தென்கிழக்கு. பரிகாரம் கல்கண்டு. உத்திரம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் கோமாதா. எழுத்து யூ டி. திசைகள் கிழக்கு. அவல் சர்க்கரை. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு மூன்று முக்கிய கிரகங்கள் ஆட்சி திரிகோண கேந்திரத்தில் இருப்பது மிகவும் நன்மை. முக்கிய பொறுப்பு, இடமாற்றம், பூமி, பொன்பொருள், பெண்களால் ஆண்களுக்கு ஒரு திருப்பு முனை, கூட்டு முயற்சிகள் இதெல்லாம் நல்ல விதமாக கைகூடும். அது மட்டுமல்ல, நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் சற்று தாமதமானாலும் கூட முடிவு உங்களுக்கு சாதகமாக வந்து சேரும். பெரிய பொறுப்புகள், கௌரவ பதவிகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. பத்திரம், மீடியா, பழுது நீக்கும் தொழில், தானியம், மளிகை, அன்றாடம் அழியும் வஸ்துக்கள், ஐடி நிறுவனம், உணவு, கால்நடை, உரம், கச்சா பொருட்கள், ஜுவல்லரி இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இம்மாதம் முன்னேற்றமே. அத்துடன் இந்த மாதத்தில் ஏழு, எட்டு, பதிமூணு, பதினாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு இந்த தேதிகளிலெல்லாம் நற்பலன்களும் அதிர்ஷ்ட முயற்சி காரியங்களும் கைகூட பெறுவீர்கள். குறிப்பிடப்படாத தேதிகளில் கவனமும் பரிகாரமும் தேவை. உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் ஐயப்பன். எழுத்து I X. திசை கிழக்கு. பரிகாரம் நெய் தீபம். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் கருமாரி அம்மன். எழுத்து இசத்து ஏழ். திசைகள் வடமேற்கு. பரிகாரம் எலுமிச்சம்பழம். சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் பாண்டுரங்கன். எழுத்து என் எம். திசைகள் தென்கிழக்கு. பரிகாரம் வெண்பொங்கல்.
துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு திரிகோண கேந்திர லாபத்தில் சுபர்கள் பாபர்கள் இருப்பது, எதிர்பாராத சில காரியங்கள், நல்ல விஷயங்கள், தன யோகங்கள் வந்து சேரும். சுப வைபவங்கள், சொன்னபடி எதையும் செய்வது, விளையாட்டு, வினோதம், இதிலெல்லாம் நீங்கள் யார் என்பதை வெளிக்காட்டுவீர்கள். புதிய மாற்றம், பதவி, மீடியா, விளம்பரம், இதிலெல்லாம் தங்களுடைய நிலைகள் அரங்கேற்றமாகும். அத்துடன் படிப்பு, தகுதி, பாரின் தொடர்பு, முன் சில பைசல்கள் இவற்றையெல்லாம் எந்த வகையிலும் வந்து சேரப்பெறுவீர்கள். வியாபாரம், உபகரணம், நீச்சத் தொழில், பட்டை தீட்டும் தொழில், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், சரீரம், உரம், டைல்ஸ், சிற்பம், டெக்கரேஷன் இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இம்மாதம் லாபகரமே. அத்துடன் இந்த மாதத்தில் ஒன்று, ஒன்பது, பத்து, பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு குறிப்பிட்ட தேதிகளில் அதிர்ஷ்டமும் முயற்சியும் காரியமும் கைகூட பெறுவீர்கள். குறிப்பிடப்படாத தேதிகளில் சற்று கவனமும் பாதுகாப்பும் பரிகாரமும் தேவை. சித்திரை மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அண்ணாமலை உண்ணாமலை தரிசிப்பதும், எழுத்து டி என், திசைகள் தெற்கு, பரிகாரம் கால்நடைகளுக்கு உணவு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லட்சுமி நரசிம்மரை தரிசிப்பதும், எழுத்து எல் ஜே, திசைகள் தென்மேற்கு, பரிகாரம் ஏழைகளுக்கு உதவி. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறுமுக பெருமாளை தரிசிப்பதும், எழுத்து ஓ டபிள்யூ, திசைகள் மேற்கு, பரிகாரம் பக்தர்களுக்கு தானம் கொடுப்பதும் நன்மையே. விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு அற்புதமான கிரக அமைப்புகள், தொட்டது துலங்கும், அரங்கேற்றம், நல்ல வாய்ப்புகள் வரும். வியக்கத்தகுந்த அமைப்பில் ஏதேனும் சாதனைகளோ பேட்டிகளோ விளம்பரங்களோ சில விஐபியின் தொடர்பால் உங்கள் தொழிலுக்கு ஒரு நல்ல அணுகுமுறையோ ஆய்வுகளோ கண்டிப்பாக அமையும். எந்த வகையிலாவது சொத்து அல்லது பணம், பொருள் இவற்றை பெறுவீர்கள். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. பெண்களை இணைத்து ஆண்கள் செய்யும் எந்த முயற்சிகளும் நன்மையாக முடியும். அத்துடன் உங்களுடைய தொழில்களில் டாய்ஸ், தபால், மொபைல், உணவு, ரெவென்யூ, தீம் பார்க், வெண்மை நிற பொருட்கள் இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஏற்றமே. அத்துடன் இந்த மாதத்தில் ஒன்று, இரண்டு, மூன்று, பதினொன்று, பன்னெண்டு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளிலெல்லாம் அதிர்ஷ்டமும் முயற்சியும் நல்லதொரு காரியங்களும் கைகூடும் கைகூட வாய்ப்புகள் உள்ளன. குறிப்பிடப்படாத தேதிகளில் கவனமும் பாதுகாப்பும் பரிகாரமும் தேவை. விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மகா துர்க்கையை வழிபடுவதும், எழுத்து ஆர் இ, திசைகள் வடகிழக்கு, பரிகாரம் சிவப்பு நிற புஷ்பங்கள். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ மகாலட்சுமி, எழுத்து என் ஹெச், திசைகள் மேற்கு, பரிகாரம் தாமரைப்பூ. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகா சரஸ்வதி, எழுத்து வி எஸ், திசைகள் வடக்கு, பரிகாரம் வெண்மை நிற பூக்கள்.
தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிமுக்கிய கிரகங்கள் லட்சுமி ஆதாய ஸ்தானத்தில். எடுத்த விஷயத்தை எப்படி முடிப்பீர்கள்? உடன்பாடுகள், உரிமை, பதவி மாற்றம், படிப்பு, கடல் கடந்த முயற்சி, கடன் பட்டுவாடா எல்லாம் சக்சஸ் தான். கணவன் மனைவியுடைய நல்லிணக்கம் நல்லபடியாக இருக்கும். உறவுகள் பலம், காதல், பிரிந்தவர்கள் இணைவது, சொத்தோ தொழிலோ எதிர்பார்ப்போ இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமைந்திட பெறுவீர்கள். உங்கள் ஜீவனத்தில் கன்சல்டிங், ஏஜென்சி மற்றும் ஃபோன் முகவர்கள், சரீரம், விவசாயம், வாசனை பொருட்கள், பணம் புழங்கும் துறைகள், பட்டை தீட்டும் தொழில், பழுது நீக்கும் தொழில்கள் இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு லாபகரமே. இந்த மாதம் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, பதிமூணு, பதினாலு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று இந்த தேதிகள் எல்லாம் அதிர்ஷ்டமும் காரிய முயற்சிகளும் உங்களுக்கு கைகூட பெறுவீர்கள். குறிப்பிடப்படாத தேதிகளில் மற்றும் சற்று கவனமும் பாதுகாப்பும் பரிகாரமும் தேவை. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் அனுமான், எழுத்து எம் யு, திசைகள் வடமேற்கு, பரிகாரம் அபிஷேக பொருட்கள். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் கருடாழ்வார், எழுத்து பி ஹெச், திசைகள் தென்கிழக்கு, பரிகாரம் புஷ்பங்கள். உத்திராட ஒன்னாம் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் மாணிக்க வாசகர், எழுத்து எப் கே, திசைகள் கிழக்கு, பரிகாரம் பதிகம் பாடுவது. மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு ராஜயோக ராசியாதிபதி பாக்கிய கிரகம் எல்லாமே ஆட்சி உச்சத்தில். அருமையான வாய்ப்பு இந்த மாதம். படிப்பு, பணம், முதலீடுகள், முக்கியஸ்தருடைய உதவி, போட்டியில் வெற்றி, சமூகத்தில் மதிப்பு இதெல்லாம் உங்களுக்கு ஒன்று கூடி வருகின்ற மாதமாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, தம்பதிகளுடைய தாம்பத்தியம், பிள்ளைகளுடைய எதிர்கால பிளான், பணியில் மாற்றம், ஸ்திர சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்பு, கூட்டால் செய்யக்கூடிய முயற்சிகள், கொடுக்கல் வாங்கல் எல்லாம் உங்களுக்கு சாதகமே. இந்த மாதத்தில் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, முப்பத்தொன்று இந்த தேதிகளிலெல்லாம் அதிர்ஷ்டமும் முயற்சியும் காரியமும் கைகூட பெறுவீர்கள். குறிப்பிடப்படாத தேதிகளில் கவனமும் பாதுகாப்பும் பரிகாரமும் தேவை. உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் யோக பைரவர், எழுத்து டி எஸ், திசைகள் கிழக்கு, பரிகாரம் வாசனை பொருட்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக நரசிம்மர், எழுத்து டி ஓ, திசைகள் வடமேற்கு, பரிகாரம் கற்கண்டு சாதம். அவிட்ட ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் காயத்ரி தேவி, எழுத்து ஷர்த் எம், திசைகள் வடகிழக்கு, பரிகாரம் தக்காளி சாதம்.
கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு அருமையான கிரக சஞ்சாரங்கள், வாய்ப்புகள், வருவாய்கள், பெரிய அளவிலே திட்டம், திணறடி, நெருக்கடி, கடன்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வருகின்ற ஒரு மாதமாக இம்மாதம் இருக்கின்றன. அத்துடன் சுபகாரியம், வித்தை, பரிணமிப்பு, பதவி, வெளிநாடு பயணம், சொத்து, பயனுள்ள சமாச்சாரங்களை நல்ல விதமாக அணுகி அதை தனக்கும் தன் குடும்பத்திற்கும் சரியாக செய்து கொள்வீர்கள். சபாஸ் பெறுவீர்கள் எதிலும். அத்துடன் ஆயில், பான் புரோக்கிங், கலை, அரசியல், எக்ஸ்போர்ட், கடல் துறை, காப்பகம், அரசியல், மொபைல், டூல்ஸ் இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு லாபமே. இந்த மாதத்தில் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தஞ்சு, இருபத்தாறு குறிப்பிட்ட தேதிகளில் அதிர்ஷ்டம், முயற்சி, காரியங்கள் யாவும் கைகூட பெறுவீர்கள். குறிப்பிடப்படாத தேதிகளில் மற்றும் சற்று கவனமும் பாதுகாப்பும் பரிகாரமும் தேவை. உங்களுடைய நட்சத்திரமாய அவிட்ட மூன்று நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் தியாகராஜர், எழுத்து பி என், திசை வடக்கு, பரிகாரம் சந்தனம், பன்னீர். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் அஷ்டலட்சுமி, எழுத்து எஸ் எல், திசைகள் தென்மேற்கு, பரிகாரம் பால்கோவா. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் ஹயக்ரீவர், எழுத்து எக்ஸ் வி, திசைகள் வடமேற்கு, பரிகாரம் பஞ்சாமிர்தம். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு பலவிதமான யோகங்கள், சுபர் மற்றும் அசுபர்கள், இது ஒரு வகையான அதிர்ஷ்டமே. எதிர்பாராத வாய்ப்பு, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், திரவிய லாபம், பொறுப்புள்ள பதவி, பயணம், பிரஸ்தாபம், சுபகாரியம், முக்கிய விருந்தினர்களுடன் நீங்கள் பரிணமிப்பது, இதெல்லாம் கண்டிப்பாக கைகூடும். விட்டு போன வாய்ப்புகளை கூட சிலவற்றை நீங்கள் பெற்றிடுவீர்கள். பெண் பிள்ளைகளுடைய விருப்பம் எதுவுமே அதை ஓரளவு பூர்த்தி செய்ய பார்ப்பீர்கள். நெடுநாளாக இருந்து வரக்கூடிய கடன்களோ அல்லது சொத்துக்களை மீட்பதோ பொருள்களை மீட்பதோ இதில் ஏதேனும் ஒன்று அமையும். லக்ஸுரியான வாகன சௌரியங்கள் கிடைக்கலாம். உங்கள் ஜீவனத்தில் நிதி, நீதி, உணவு, டெக்ஸ்டைல்ஸ், மஞ்சள், மொபைல், கூரியர், மளிகை இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இம்மாதம் ஏற்றமே. இந்த மாதத்தில் ஒன்று, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தேழு, இருபத்தெட்டு குறிப்பிட்ட தேதிகளில் அதிர்ஷ்டமும் காரிய முயற்சிகளும் கைகூட பெறுவீர்கள். குறிப்பிடப்படாத தேதிகளில் கவனமும் பாதுகாப்பும் பரிகாரமும் தேவை. பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் நடராஜர், எழுத்து பி டி, திசை மேற்கு, பரிகாரம் தேன். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் ராஜராஜேஸ்வரி, எழுத்து யு எஸ், திசைகள் வடமேற்கு, பரிகாரம் மாலை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் வெங்கடாஜலபதி, எழுத்து ஏ ஓ, திசைகள் வடக்கு, பரிகாரம் பாராயணம் செய்வது.